வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கும் போது வறுமை தொடர்பில் கவனத்தில் கொள்ளப்பட்ட அளவீடுகள் என்ன எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியிருக்கின்றார். வினைத்திறனான அரச நிர்வாகத்திற்காக அரசாங்கம் அறிவியல் பூர்வமான தரவுகள் அடிப்படையில் முடிவுகள் எடுக்க வேண்டும் என்றும் நாட்டின் ஆட்சியாளர்களால் வங்குரோத்து நிலை ஏற்றுக்கொள்ளப்பட்டதொரு நாட்டின் எதிர்கால முடிவுகளை எடுப்பதற்கு நாட்டின் வறுமை கோடு தொடர்பான புதிய தரவு அறிக்கைகள் மிக முக்கியமானவை என்றும், ஆனால் தற்போதைய வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கும் வேளையில் வறுமை குறித்து கவனத்தில் கொள்ளப்பட்ட அளவீடுகள் மற்றும் ஆதாரங்கள் யாவை என்பதை அறிந்து கொள்வது அவசியம் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கின்றார். இன்று பாராளுமன்றத்தில் நிலையற்கட்டளை இருபத்தி ஏழின் கீழ் கேள்விகளை எழுப்பிய எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் இது குறித்து கேள்வி எழுப்பியிருக்கின்றார். ஒரு வீட்டின் வருமானம் மற்றும் செலவு தொடர்பான மதிப்பீடு அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கு எதிர்பார்க்கும் திகதியையும், இறுதியாக ஒரு வீட்டின் வருமானம் மற்றும் செலவு தொடர்பான மதிப்பீடு மேற்கொள்ளப்பட்ட திகதியையும், குடிசன மற்றும் வீட்டு வசதிகள் கணக்கெடுப்பு குறித்த புதிய தரவு அறிக்கை வெளியிடும் திகதியையும் அறிய விரும்புவதாக எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு தெரிவித்திருக்கின்றார். கடந்த அரசாங்கத்தின் கீழ் அமுல்படுத்தப்பட்ட அஸ்வெசும நிவாரண திட்டத்தின் மூலம் வறுமையை ஒழிக்க முடியும் என்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கின்றதா என்பதையும் அதற்குரிய காரணங்களையும், அஸ்வெசும நிவாரணம் கிடைக்க வேண்டிய போதிலும் அந்த நிவாரணம் கிடைக்காதவர்கள் குறித்த தரவுகள் உள்ளதா என்பதையும் வினவிய எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் எந்த அளவுகோலின் அடிப்படையில் அந்த நிவாரண திட்டத்திற்குள் உள்ளடக்கப்படுகின்றனர் மற்றும் விலக்கப்படுகின்றனர் என்பதை அறிய விரும்புவதாகவும் கேள்வி எழுப்பினர். வறுமையை ஒழிக்க வேண்டுமெனில் உற்பத்தி, முதலீடு, சேமிப்பு, நுகர்வு, ஏற்றுமதி உள்ளிட்ட வேலை திட்டம் அவசியம் என்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கின்றதா என்று கேள்வி எழுப்பிய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் ஏற்றுமதியாளர்களை பாதுகாக்கும் அரசாங்கத்தின் வேலை திட்டத்தையும் அறிய விரும்புவதாக அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாது தொடர்ச்சியாக வடமாகாணத்தின் அபிவிருத்திக்கு நிதி பிரச்சினை இல்லை, அபிவிருத்தி முன்கொண்டு செய்வதற்காக இளைஞர்களே தேவைப்படுகின்றார்கள் என வடமாகாண ஆளுநர் ந வேதநாயகன் தெரிவித்திருக்கின்றார். மன்னார் இரணை இலுப்பைக்குளம் அரசினர் தமிழ்கலவன் பாடசாலையை தரமுயர்த்தி உயர்தர வகுப்பை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு பாடசாலை அதிபர் கோபு தலைமையில் இடம்பெற்றிருக்கின்றது. பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே வந்து வேதநாயகன் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், மாணவர்களை உயர்த்த முடியும் என்கின்ற தூரநோக்கு இப்பாடசாலையின் அதிபரை போல் இருக்கும் பட்சத்தில் அதனை சாதிக்க முடியும். இன்று பல இடங்களில் நேரான தூரநோக்கு இல்லாமல் இருக்கின்றது. இன்றும் பலரும் எதிர்மறையாக சிந்திப்பவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் எப்போதும் எங்களால் முடியாது, எங்களால் இதனை சாதிக்க இயலாது என்று கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயராமைக்கு அதுவும் ஒரு காரணமாகவே இருக்கின்றது. பல அலுவலர்களும் அவ்வாறான ஒரு எதிர்மறையான மனம் கொண்டவர்களாகவே இருக்கின்றார்கள். எதையாவது செய்ய கூறும்போது எமக்கு அது இல்லை இது இல்லை என்று கூறுகின்ற ஒரு மனப்போக்கு அவர்களுக்கு காணப்படுகின்றது. அவர்கள் அவ்வாறு இருந்து பழகிவிட்டார்கள். வேலைகளை செய்வதற்கு அவர்களுக்கு விருப்பமில்லை. தற்போது நமக்கு நல்லதொரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. வடமாகாணத்தை அபிவிருத்தி செய்வதற்கு இந்த அரசாங்கம் விசேட நிதியை ஒதுக்கி இருக்கின்றது. அது உள்ளூர் வீதிகளை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்று ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. வவுனியா மாவட்டத்தை தவிர ஏனைய நான்கு மாவட்டங்களில் நான் அரசாங்க அதிபராக இருந்ததன் காரணமாக எனக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் மூலை முடுக்குகள் அனைத்துக்கும் நான் தெரியும், நன்கு தெரியும். எனது அலுவலகங்களுக்கு தெரியாத பல விடயங்களை நான் சொல்லிக் கொடுத்திருக்கின்றேன். குறிப்பாக இந்த இடத்திலேயே இன்ன விடயம் இருக்கின்றது என்பதை கூட இடரீதியாக அவர்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். அந்த அளவிற்கு எனக்கு இந்த பிரதேசங்கள் மிகவும் தெரிந்தவை. எங்களை பொறுத்தவரைக்கும் மிகவும் வறுமையில் உள்ள மக்களினுடைய வாழ்வாதாரம் மேம்பட வேண்டும் என்பதற்காகவே இருக்கின்றது. அதனை அடைவதற்கு நாங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். இந்த பாடசாலையினுடைய அதிபர் நேராக சிந்திக்கின்ற ஒருவராக இருக்கின்றார். அதே போலவே இந்த பிரதேசத்தின் விவசாய போதனாசிரியர் ஒருவரை நான் சந்தித்தேன். அவர் மிகவும் துடிப்பான இளைஞனாக காணப்பட்டார். அவர் மிகவும் செயல்பாடு உள்ளவராக காணப்பட்டார். அவ்வாறு இளைஞர்களை அபிவிருத்தி செய்வதற்காக தேவைப்படுகின்றார்கள். நிதி எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் எவ்வாறு செயல்படுத்த போகின்றோம் என்பதுதான் இங்கு இருக்கின்ற பிரச்சனை. இதுவரை எங்களுக்கு பல பிரச்சனைகள் இருந்தது. குறிப்பாக மக்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படவில்லை. மக்கள் அலுவலகங்களுக்கு சென்றால் அங்கு தங்களுடைய செயல்பாடுகளை செய்ய முடியவில்லை என்கின்ற பிரச்சனைகள் இருந்தது. மக்களுடைய தேவைகளை கூட அறிய முடியாமல் இருந்தது. அவை மாற்றப்படுகின்றன. நாங்கள் நகர்ப்புறங்களை விட கிராமப்புறங்களையே முன்னேற்ற வேண்டும். அரசாங்கம் கூட கிராமப்புற வீதிகளை புனரமைக்க வேண்டும் என கூறுகின்றது என்பதற்காக தான் தெரிவித்தார். தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியாக, மன்னார் கொன்னையன் குடியிருப்பு பகுதியில் கடந்த இரண்டு தடவைகள் கனியமணல் அகழ்வுக்கு மக்கள் எதிர்ப்பை தெரிவித்து வந்த நிலையில இன்றைய தினம் புதன்கிழமை மூன்றாவது தடவையாக மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைமையில சுமார் இருபத்தி மூன்று திணைக்களங்கள் கள விஜயத்தை மேற்கொண்டு கனியமணல் அகழ்வுக்கான சுற்றுச்சூழல் ஆய்வு அறிக்கையை வழங்க கள விஜயத்தை மேற்கொண்டு வருகை தந்திருந்த போதும் இறுதியில் எவ்வித நடவடிக்கைகளும் முன்னெடுக்காத நிலையில் குறித்த குழுவினர் திருப்பி அனுப்பப்பட்டனர். மன்னார் தீவு பகுதியில் கனியமணல் அகழ்வுக்கு முன்னெடுப்பதற்கான ஆய்வுப் பணிகள் கடந்த இரு தடவைகள் முன்னெடுக்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்ட போதும் மக்களின் பலத்த எதிர்ப்புக்கு மத்தியில் வருகை தந்த குழுவினர் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில கடந்த திங்கட்கிழமை மணல் அகழ்வுக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுப்பவர்களுக்கு எதிராக மன்னார் நீதிமன்றத்தில் தடை உத்தரவு பெற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில இன்றைய தினம் புதன்கிழமை காலை சுமார் ஒன்பது முப்பது மணியளவில் மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைமையில் சுமார் இருபத்தி மூன்று திணைக்களங்கள் மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு கட்டம் கட்டமாக வருகை தந்தனர். இதன்போது மாவட்ட செயலக பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்படலாம் என்ற நோக்கத்தோடு போலீசார் அப்பகுதிகளில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டும் இருந்தார்கள். இந்த நிலையில மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைமையில சுமார் இருபத்தி மூன்று திணைக்களங்கள் தோட்டவெளி கொன்னையன் குடியிருப்பு பகுதிக்கு சென்றிருக்கின்றார்கள். இதன்போது அப்பகுதியில் நூற்றுக்கணக்கான போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தார்கள். குறித்த பகுதிக்கே கள விஜயத்தை அதிகாரிகள் மேற்கொண்ட போது அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து பதாதைகள் ஏந்தியவாறு கோஷமிட்டிருக்கின்றார்கள். இதன்போது மக்களின் காணிகளின் ஊடாக தனியார் காணியில் கனிய மணல் பரிசோதனைக்கான கள விஜயத்தை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது மக்களும் தொடர்ந்து எதிர்ப்பை தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மற்றும் இன்றைய தினம் புதன்கிழமை பாராளுமன்றத்தில் குறித்த கனிய மணல் சோதனையில் பரிசோதனை மற்றும் அகழ்வு நடவடிக்கைகளுக்கு எதிராக பாராளுமன்றத்தில் உரை நிகழ்த்திய நிலையில குறித்த விடயம் தொடர்பாக உயர்மட்ட அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு சென்ற நிலையில உடனடியாக இன்றைய தினம் புதன்கிழமை முன்னெடுக்கப்பட்டு இருந்த கனியமணல் அகழ்வுக்கான பரிசோதனை கள விஜயம் நிறுத்தப்பட்டு வருகை தந்த அதிகாரிகள் திருப்பி அனுப்பப்பட்டார்கள். இதன்போது பொது அமைப்புகளின் தலைவர் வி எஸ் சிவகரன், மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் அருட்தந்தை ஜெயபாலன், குருஸ் அடிகளர் உள்ளடங்கலாக கிராம மக்கள், சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், மீன்பிடி அமைப்புகளின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தனர்.